ஹலோ மக்களே, இதுதான் எங்களோட ஊர். இங்கே என்ன ஸ்பெஷல்னா ஸ்ரீ அருள்மிகு கோதண்டராமசுவாமி திருக்கோயில், நூறு வருஷம் பழமையான ராமர் கோயில். இப்போ வந்து புதுப்பிச்சு வந்து புதுசாக வந்து கட்டியிருக்கிறோம். இதுக்கான கும்பாபிஷேகம் வந்து நடந்துருச்சு. இப்போ வந்து மண்டல பூஜை நாற்பத்தெட்டு நாள் வந்து கண்டினியூஸாக வந்து நடந்துன்னு இருக்குது. இதோட ஸ்பெஷல் நான் உங்களுக்கு கண்டினியூஸாக சொல்கிறேன். வாங்க உள்ளே போய் பேசலாம். என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, நம்ம சுற்று வட்டாரத்தில் இப்படி ஒரு கோயில் எங்கேயும் வந்து கிடையாது. நம்ம ஊரில் தான் அது இருக்குதுன்றது ஒரு பெருமை. அடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு கோயில் கட்டுறதுக்கு ஒரு ஒரு சின்ன சின்ன வேலையிலேருந்து நம்ம ஊரில் இருக்கிற எல்லாருமே வந்து ஒத்துமையாக சேர்ந்து வந்து பண்ணாங்க. இது வரைக்கும் அந்த மாதிரி வந்து இது வரைக்கும் நம்ம யாரும் பண்ணதில்லை. நம்ம ஊரில் இந்த ஒரு கோயில் கட்டுறதுக்கு எல்லாரும் வந்து ஒத்துமையாக பண்ணாங்கன்றது ஒரு பெரிய விஷயம்தான். ஆக்சுவலாக எப்படின்னா, இப்போது தஞ்சை பெரிய கோயில் கட்டினதுக்கு எப்படி ஒரு வரலாறு இருக்குதோ அந்த மாதிரி நம்ம இந்த ஊர் கோயில் கட்டினதுக்கு எல்லாருமே சேர்ந்து பண்ணன்றதை ஒரு பெருமையை வந்து சொல்லிக்கலாம். அண்டு இதுக்கான பெருமைலாம் பார்த்தீங்கன்னா, இதுக்காக கஷ்டப்பட்ட ஒரு ஒரு பர்சனுக்கும் வந்துட்டு இந்த கோயில் இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு போய் அந்த பெருமை வந்து சேருன்றதை நாங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறேன். ஏன்னா என்னாலே வந்துட்டு இங்கே எந்த ஒரு ஒர்க்கும் வந்து சரியாக வந்து பண்ண முடியல. ஏன்னா நான் எல்லாமே வந்து சென்னையில் இருந்ததுனால இங்கே எந்த ஒர்க்கும் என்னால் வந்து சரியாக வந்து பண்ண முடியல. இப்போ கும்பாபிஷேகத்துக்கு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியே வந்து வந்துட்டேன். இருந்தாலுமே என்னால் வந்து எந்த ஒர்க்கும் சரியாக வந்து எடுத்து பண்ண முடியல. இப்போ அந்த ஊர்வலத்துக்கு மட்டும் ஒரு மூணு சிலையை தூக்கிட்டு போய் வச்சேன் அப்படின்றது மட்டும்தான் என்னை வந்து சேருவான். ஏன்னா இப்போது வரும்போது பார்த்தீங்கன்னா, நான் உடம்பு சரியில்லை. கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளாக வந்துட்டு ஃபுல்லாக வந்து ஃபீவர், பிளட் லெவல் ரொம்ப கம்மியானனால ஃபீவர் வந்து அட்டாக் ஆச்சு. நார்மல் ஃபீவர் தான். அதனால் வந்துட்டு என்னால் எதுவுமே வந்து முடியல. கும்பாபிஷேகத்துக்கே சரியாக வந்து என்னால் வந்து அட்டன் பண்ண முடியல. மறுநாளே போயிட்டு வந்து பெட்டில் வந்து அட்மிட் ஆகிட்டேன். அதனால் அந்த ஒரு பெருமை வந்து எனக்கு எதுவுமே வந்து சேராது. ஆனால் இதுக்காக இந்த கோயில் இருக்கிற வரைக்கும் இதில் கஷ்டப்பட்ட ஒரு ஒரு பர்சனுக்கும் இதோட பெருமை வந்து சேருன்றதை நான் வந்து உறுதியாக வந்து தெரிவிச்சுக்கிறேன். அண்டு அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன். இங்கே நம்ம ஊர் பக்கத்தில் யாராவது இருந்தீங்கன்னாக்கா வந்து இப்போ நாற்பத்தெட்டு நாள் கண்டினியூஸாக வந்து பூஜை நடந்துனுக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே தரிசனம் வந்து பெற்றுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து வரத்துக்கு பாருங்கள். இங்கே நியர்பை ஏரியாவில் இருக்கிறவங்கலாம் வாங்க. இப்போ நம்ம கோயிலை வந்து அப்படியே சுற்றி பார்க்கலாம்.
ஓகே மக்களே, இப்போ இண்டிபெண்டன்ஸ் டேக்கு வரலாம். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின வாழ்த்துக்கள். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணனோட ஊரில் போயிட்டு செலிப்ரேட் பண்ணோம். என்னென்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஸ்கூலில் ஆயிரம் ஸ்டூடெண்ட்டுக்கு பேகு, பென்னு, ஸ்வீட்டுன்ற மாதிரி ஒரு ஒரு பேக்காக வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ் பேக்காக வந்துட்டு ஒரு ஸ்டூடெண்ட் வந்து கிஃப்ட் பண்ணார். அதனால் அந்த ஒரு ஃபங்க்ஷனை நம்மளும் போயிட்டு வந்து கலந்துக்கிட்டோம். இந்த வருஷம் இண்டிபெண்டன்ஸ் டே அங்கே தான் போயிட்டு செலிப்ரேட் பண்ணோம். நான் மெயினாக போனது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஃபங்க்ஷன் இருந்தாலுமே அண்ணனோட அம்மாவை பார்க்கறதுக்காக. என்னென்னா அவங்கள பற்றி நிறைய வந்து கேள்விப்பட்டிருக்கிறேன். அவங்கள போய் நேரில் பார்க்கணும், அவங்ககிட்ட வந்து பேசணுன்றது ஒரு பெரிய ட்ரீமாகவே எனக்கு வந்து இருந்துச்சு. அது வந்து இப்போது எனக்கு அச்சீவ் ஆக போகுதுன்றதுனால நான் வந்துட்டு ஈவன் எனக்கு வந்துட்டு இந்த மெடிக்கல் இஷ்யூ இருந்தாலுமே அந்த ட்ரிப்ஸ் ஏற்றி தான் அந்த ஒரு லைனை போட அப்படியே வந்துட்டு நான் வந்துட்டு வெளியே போயிட்டு அந்த ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு அம்மாவை பார்த்துட்டு பேசிட்டு ஃபங்க்ஷனை வந்து சிறப்பாக வந்து அட்டன் பண்ணிட்டு வந்துட்டேன். அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மெயின் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அம்மாவை பார்த்தது, அவங்ககிட்ட பேசுனது, ஆசீர்வாதம் வந்து எல்லாமே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அண்ட் இப்போ தான் நம்ம மெயின் டாபிக் பற்றி பேச போகிறோம். நிறைய டீட்டெயில் வந்து இதில் கிடைக்க போகுது. அதனால் வந்து ஸ்கிப் பண்ணாம வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். வாங்க நம்ம கம்ப்யூட்டர் சென்டர் உள்ளேருந்து பேசலாம்.